லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கர்த்தராகிய நான் பரிசுத்தராயிருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இஸ்ரவேல் மக்கள் குடியிருக்க போகும் தேசத்திலே விக்கிரகங்களும் விக்கிரக ஆராதனைகளும் நிரம்பியிருக்கிறது. ஆனால் கர்த்தர் அவர்களை தமக்கு சொந்த ஜனமாக பரிசுத்தப்படுத்தி பிரித்தெடுத்திருக்கிறார். எனவே அவர்கள் அவற்றிற்கெல்லாம் விலகி பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்று நம்மையும் கூட தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுத்திருக்கிறார். அதனை உணர்ந்து அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தமாய் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று அறிந்து பரிசுத்தமாய் வாழ வேண்டும். எனவே இந்த புதிய ஆண்டில் நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்தமாய் வாழ்வோம் என்று உறுதிமொழி எடுத்து அதன்படி வாழ முயற்சி செய்ய வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.